நடிகர் அஜய் தேவான் நடிப்பில் உருவாகியுள்ள மைதான் திரைப்படம் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு இன்று திரையரங்குகளில் வெளியாகியிருக்கு. இந்த படத்தை இயக்குனர் அமித் சர்மா இயக்கியுள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தை ஜி ஸ்டுடியோஸ் சார்பில் boney kapoor தயாரித்துள்ளார். இப்படம் இந்தியாவை சேர்ந்த ஃபுட்பால் பயிற்சியாளர் சையத் அப்துல் ரஹ்மின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சமீப காலமாக விளையாட்டு வீரர்களுடைய வாழ்க்கையை மையப்படுத்தி எடுக்கப்படும் படங்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில இப்படத்திற்கும் அதே போல சிறப்பு வரவேற்பு கிடைக்கும் என நம்பப்படுது. இந்த படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி மும்பையில் நடந்தபோது அதில் இப்படத்தில் நடிகர் அஜய் தேவ்கான், நடிகை priyamani, தயாரிப்பாளர் boney kapoor உள்ளிட்ட ஏராளமானோரும் கலந்து கொண்டாங்க. அங்கு தயாரிப்பாளர் boney kapoor நடிகை priyamaniயுடன் சேர்ந்து மீடியாக்களுக்கு போஸ்ட் கொடுத்துள்ளார். அப்போது priyamaniயின் அனுமதியின்றி அவரை தகாத முறையில் தொட்டு boney kapoor போஸ்ட் கொடுத்ததாகவும் சமூக வலைத்தளங்களில் நெட்டிசன்கள் ட்ரால் செய்தும் வருகின்றன. இது குறித்த வீடியோ வெளியாகி பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இந்த வீடியோவில் நடிகை priyamaniயின் முகசுழிவுகளை பார்க்க முடிகிறது அப்படின்னும் 68 வயதில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு நேரடியாகவே நெட்டிசன்கள் சிலர் போனி கபூரை வெளுத்து வாங்கியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.